மாட்டுக்கு வராங்களாம்ல, வாங்குங்க. ஐயனார் காளை. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சிற்குள் மனம் அணைக்கின்றது. பொன்னிய பூமியாம் கீழ தூவல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் அஜய் அவரது ஐயனார் காலை, கிளுவச்சி நாடு தர்மமுனீஸ்வரர் குல வீரர்கள் வந்துட்டாங்க. மாட வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அதற்கடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர் தூவல் வெள்ளைசாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை காலை, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்மாண்டி வாண்டிச்சாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, அரசனூருக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க அடுத்த மாடு அண்ணே வாடிவாசல் கொண்டு வந்துருங்கண்ணே. புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் அஜய் அவரது ஐயனார் காலை வாடிவாசல் வந்துருங்க. டீம் வந்து உள்ள இருக்காங்க. அஜய் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அதற்கடுத்தபடியாக வெள்ளைசாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை காலை கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு.
வர்ணனையாளரை பாராட்டி போஸ் அழகு நேதாஜி சார்பாக என்னை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். என்னை பாராட்டி போஸ் அழகு நேதாஜி குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். எனது சார்பாகவும் எனது குடும்பத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காலை
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு தம்பி எதிர்ச்சிட சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்
பி முத்துப்பாண்டி சேதுலட்சுமி முசேஸ்ராயன் குடும்பத்தார்கள் சார்பாக
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கியே தீர்வோன இக்கால வீரர்கள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடார்.
நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இப்போ எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. ஏங்க சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அடுத்த மாடு வந்துருச்சு, நினைக்குது.
மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு.
அடுத்த மாடு வந்துருச்சு, அடுத்த டீம் உள்ள இருக்கு.
டீம் உள்ள இருக்காங்க. கிளுவச்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க பாவம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சுற்றில் சிறு மாற்றம். வெள்ளைச்சாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கிழுவச்சி நாடு தர்மமுனீஸ்வரர் குழு.
ரெடியாக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பி முத்துப்பாண்டி சேதுலட்சுமி முசேஸ்ராயன் குடும்பத்தார்கள் சார்பாக காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். ஒன்பது நிமிடம் ஐம்பத்தி நான்கு வினாடிகள்.
நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு.